சே கடவுளே.
என்ன சரக்கு டூப்ளிகேட் அத்தனை.
ஏன் மாமா இங்கே வந்து குடிக்கிற, உனக்கு அசிங்கமா இல்ல?
மாப்பிள்ள சோத்துல கூட்டுல ரசத்துல மோர்ல இத்தனையில் உப்பு போடாம சாப்பிட்றோம் மாமன். ஏன் தெரியுமா? எப்பவுமே எனக்கு ரோசம் வந்துடக்கூடாது ஒரே காரணத்துக்காக.
இந்த பொழப்பு பழக்கிறதுக்கு யாராவது பண்ணி தொலைலாம்.
I like you, I like it தீஸ்ரா.
இந்த குடிகாரன் தொல்லை தாங்க முடியலையே. ஐயோ, என்ன எங்கே நிற்கிறீங்க? மேலே போய் சாமியார் பார்க்கல?
உனக்கு தான் தெரியும்ல எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு, அதனால தான் இங்கே நிற்கிறேன். சரி சரி, எல்லாரும் மேலே தான் இருக்காங்க, நீ வேணா போய் பார்ப்போம்.
சரி, இவ்வளோ தூரம் ஊட்டிக்கு வந்ததே உனக்காக தான். நீங்க என்ன என்ன அர்த்தங்கிறேன்? மேலே போய் சாமியை பார்க்கலாம்ப்பா.
இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க. 6 மாதம் கழிச்சு இந்த கல்யாணத்தை நடத்துங்க. அதையும் மீறி பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டில் ரத்தக்கா வரும்.
மா, நான் அப்பவே சொன்னேன் இங்கெல்லாம் வரமாட்டேன்னு. இப்ப பாரு, கல்யாணத்தை நிறுத்துங்க, ரத்தக்கா வரும்னு பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க பணம் சம்பாதிக்க பாத்துக்கிட்டு இருக்காங்க.
என்னடி?
போமா, இதையும் போய் நம்பிக்கிட்டு இருக்க. போமா.
டேய் டேய்
அண்ணே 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 போகாதீங்க
ஏய் போட, நான் கிளம்புறேன்.
ஸ்னேகா, ஸ்னேகா, டேய்.
அண்ணே, போகாதீங்கண்ணே, போகாதீங்கண்ணே.
மன்னிச்சிருங்க சாமி, சின்ன பையன் தெரியாம பேசிட்டான்.
பரவாயில்ல,
இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம் வச்சிருக்கிறோம். ஊரெல்லாம் பத்திரிக்கை கொடுத்தாச்சு. இப்ப போய் கல்யாணத்தை நிறுத்த சொன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன வருது சாமி?
கொஞ்சம் நான் சொல்கிறத தெளிவாக கேளுங்க. இந்த தாயத்தை வீட்டில் இருக்க எல்லார் கையிலையும் கட்டி விடுங்க.
ம்
இந்த எலுமிச்சை பழத்தை வீட்டுக்கு முன்னால் ஒன்றும் பின்னாடி ஒன்றும் புதைச்சி வைங்க.
ம் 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 ம்.